உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோரியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். எங்கள் நண்பர்கள் கூட்டத்திலே நாங்கள் கலந்து பேசுகின்ற காலத்தில் சங்ககால இலக்கியங்களிலிருந்து சமகால இலக்கியங்கள் வரை நாங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பேசுவது வழக்கம். அவ்வாறு நாங்கள் பேசுகின்ற காலத்தில் சிலப்பதிகாரத்திலிருந்து சில செய்திகளை நான் சொல்லுவேன். அதை கேட்கின்ற நண்பர்கள், நன்றாக இருக்கிறதே, இதை எல்லாரும் தெரிந்து கொள்ளும்படியாக சொன்னால் நன்றாக இருக்குமே என்று சொல்லுவார்கள். சரி, பார்ப்போம் என்று நான் போய்விடுவேன். ஆனால் கடந்த சில காலங்களாக என்னுடைய அருமை நண்பர் பாலகௌதமன் அவர்கள், நீங்கள் சிலப்பதிகாரத்தை பற்றி சொல்லித்தான் ஆக வேண்டும், நல்ல கருத்துக்கள் சிலவற்றை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டால், பரிமாறிக்கொண்டால் அவர்களுக்கும் அது பற்றி தெரியும், எங்களுக்கும் அது பற்றி புரியும் என்று சொல்லுவார். சரி, அதற்கென்ன சொல்லுவோம் என்று சொல்லி இப்பொழுது உங்கள் முன் சிலப்பதிகார செய்தி, அதாவது சிலப்பதிகாரத்திலே வருகின்ற சில செய்திகள் பற்றி உங்களிடையே பரிமாறிக்கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். சிலப்பதிகாரத்தை குடிமக்கள் காப்பியம் என்று சொல்லுவார் பல்கலை செல்வர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அது ஒரு தேசிய காப்பியம் என்று சொல்லுவார் சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம் அவர்கள். இவ்வாறு சிலம்பை கலை இலக்கிய பண்பாட்டு காப்பியம் என்றும், இயல் இசை நாடக காப்பியம் என்றும், முத்தமிழ் காப்பியம் என்றும், புரட்சி காப்பியம் என்றும் அவர் அவர்கள் அவரவர்களுடைய சிந்தனைக்கு பட்டவாறு சிறக்க பேசுவார்கள். இப்படி பல்வேறு நிலைகளிலே இருந்து பல பட ஆராய்ந்து பேசப்படும் சிலம்பு சிந்தைக்கு விருந்தான ஒரு நூல். ஆசிரியர் இளங்கோவடிகளுடைய சொல்லாட்சி, அதை நாம் பார்க்கின்ற பொழுதும் படிக்கின்ற பொழுதும் அந்த சொல் ஒரு சுகத்தை கொடுக்கும். சொல்லிலே சுகம் கிடைக்கிறது என்று சொன்னாலே உள்ளத்துக்குள்ளே உணர்ச்சி இருக்கிறது என்று அதற்கு பொருள். ஆக உணர்வு, உணர்ச்சி இந்த இரண்டையும் சேர்த்து கொண்டு வருவது இளங்கோவடிகளுடைய சொல்லாட்சி. அதலால் தான் நமது மகாகவி பாரதி நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பேசுகிறார். அந்த சிலப்பதிகாரத்தில் என்னென்ன செய்திகள் சொல்லப்படுகின்றன என்று நாம் சிந்தனை செய்வதற்கு முன் ஆசிரியர் இளங்கோவடிகள் எது கருதி இந்த சிலப்பதிகாரத்தை இயற்றியிருக்க முடியும், எந்த நோக்கத்தில் அவர் இந்த காப்பியத்தை படைக்க முன் வந்திருப்பார் என்று சிந்திக்கலாம். அவ்வாறு நாம் சிந்திப்பதற்கு முன் நம் முன்னோர்கள் சிந்தித்திருக்கிறார்கள். அப்படி சிந்தித்து அவர்கள் சொன்ன செய்திகளிலே மூன்று முக்கியமானவை. ஒன்று, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றம், உள்வினை உருத்து வந்து ஊட்டும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவர். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றமாக அமையும், உள்வினை உருத்து வந்து ஊட்டும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் என்று இந்த மூன்றும் நோக்கமாக கொண்டு சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் இயற்றியிருக்கிறார் என்று சொல்லுவார். அதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. இந்த மூன்றும் சிலம்பில் ஊடே ஊடே வெளியே வெளியே பறந்துபட்டு பாய்ந்து செல்வதை நாம் பார்க்க முடியும். இருந்தாலும் இந்த மூன்றுக்குள்ளே எது முக்கியமாக இருக்கும் என்று சிந்திக்கலாம். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் என்பதுதான் முக்கியமாக இருக்க முடியும். பத்தினி கடவுளாக நாம் பரவுகின்ற அந்த கண்ணகியை வைத்துத்தான் இந்த காப்பியத்திலே ஊழ் பேசப்படுகிறது. கண்ணகியினுடைய கதையை பின்னித்தான் அரசியல் பிழைத்த பாண்டியனுக்கு அறம் குற்றமாக அமைகிறது. இப்படி அந்த பத்தினியினுடைய வழிபாட்டில்தான் அறமும் ஊழும் பேசப்படுகின்றன. ஆக மைய புள்ளி அந்த பெண் தெய்வம்தான்.
ஆதலால் நான் சிலப்பதிகாரத்தை தெய்வ காப்பியம் என்று சொல்லுவது வழக்கம். அது ஒரு கடவுட்காப்பியம். கடவுட்காப்பியம் என்று சொன்னால் காப்பியத்தில் சொல்லப்படுகின்ற தெய்வங்களை பற்றியும் கடவுளர்களை பற்றியும் சொல்லுகின்ற செய்திகள் என்று தயவு செய்து நீங்கள் நினைத்து விடாதீர்கள். சிலப்பதிகாரத்தில் பரவாயாக்கை பெரியோர் என்று சிவன் பேசப்படுவான், நாராயணன் பேசப்படுவான், துர்க்கை பேசப்படுவாள். இப்படியாக பலதரப்பட்ட கடவுள்களும் தெய்வங்களும் அங்கே பேசப்படும். அவற்றை நோக்கி நான் அதை தெய்வ காப்பியம் என்று சொல்ல இல்லை. ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்த பெண், ஒரு குடும்ப பெண், வீட்டிலே இருந்த பெண், கோயிலிலே சென்று குடியேறும் மகளாக, கோயிலிலே சென்று குடிகொள்ளுகின்ற தெய்வமாக எவ்வாறு மாறினால், ஆசிரியர் இளங்கோவடிகளினாலே அந்த பெண் எவ்வாறு மாற்றப்பட்டால், வீட்டை விட்டு வெளியே வராத, வாயில் படியை தவிர வெளியே தாண்டாத ஒரு பெண் எந்த அடிப்படையிலே தெய்வமாக போகிறாள், அவளை தெய்வமாக நமது ஆசிரியர் இளங்கோவடிகள் எப்படி நம் முன் கொண்டு வந்து காட்டுகிறார், அதை கருதிதான் நான் சிலப்பதிகாரத்தை தெய்வ காப்பியம் என்றும் கடவுட்காப்பியம் என்றும் சொல்லுவது வழக்கம். பெண்ணே, பெண்ணின் திறமே, பெண்ணின் மாண்பே சக்தி, அதுவே உலகம். அந்த சக்தியை உலகம் ஒப்ப வேண்டும் என்பது அவரது நோக்கமாக இருந்திருக்க வேண்டும். கற்பெனும் திண்மை என்பார் வள்ளுவர். திண்மை, வலிமை, கற்பு என்று சொல்லப்படுகின்ற வலிமை. அந்த கற்பெனும் வலிமை இருந்தால் எந்த பெண்ணும் தெய்வமாகலாம், எந்த பெண்ணும் கடவுள் நிலை எய்தலாம். இதுதான் உண்மை, இதுதான் உறுதி. இந்த மாற்றத்தையே நமது பாரதி பூணு நல்லறத்தோடு பூணு நல்லறத்தோடு இங்கு பெண் உரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்பார். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண் உரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்பார் பாரதி. இந்த பூணு நல்லறம் என பாரதி சுட்டுவது கற்பெனும் திண்மை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திண்மை என்றால் வலிவு என்று அர்த்தம். கற்பு என்று சொன்னாலே அதை உடல் சார்ந்த ஒழுக்கம் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடல் சார்ந்த ஒழுக்கம் மட்டுமே கற்பு அல்ல, அதற்கு அப்பாற்பட்டும் கற்புக்கு விளக்கம் உண்டு. அது உள்ளத்தை சார்ந்த ஒழுக்கம், உள்ளத்தை சார்ந்த வன்மை. அந்த உள்ளத்தை சார்ந்த வன்மை என்று சொல்லப்படுகின்ற வலிமை ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் தான் உடல் சார்ந்த ஒழுக்கமும் அங்கே உறுதி செய்யப்படும். ஆதலால் தான் வள்ளுவர் கற்பெனும் திண்மை என்று பேசினார். திண்ணர் கற்பழிக்க தென்னர் கற்பழிக்க திரு உள்ளமோ என்று பேசுவார் ஞானசம்பந்தர். அங்கு கற்பழிக்க என்று சொன்னால் கல்வியின் வன்மையை அழிக்க என்று பொருள். மாற்றான் கொண்டிருக்கின்ற கல்வியின் ஆற்றல், கல்வியின் வலிமை, அந்த வலிமையை அழிப்பதற்கு எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். ஆக கற்பு என்பது கல்வி. இதை குறுந்தொகையிலே கூட அதை வேதக்கற்பு என்று பேசுவார்கள். வேதக்கற்பு என்னால் வேத கல்வின்னு அதுக்கு பேர். அந்த கல்வியிலே எவன் ஒருவன் ஊக்கமாக முனைந்து கற்று திண்மையாக இருக்கிறானோ அதை கற்பனும் திண்மை என்று சொல்லலாம். இப்பேற்பட்ட அந்த கற்பனும் திண்மை பெற்ற ஒரு பெண்ணை அப்படியே கொஞ்சம் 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 உயர்த்தி தெய்வ நிலைக்கு எப்படி ஏற்றுகிறார், அதை நாம் பார்ப்போம். சிறையிருந்தால் ஏற்றத்தை கூறுவது ராமாயணம் என்று ஸ்ரீவசன பூஷணம் பேசும். ஸ்ரீவசன பூசத்திலே சிறையிருந்தால் ஏற்றம் கூறுவது ராமாயணம். அதுபோல கொங்கையால் கூடற் பதிசிதைத்து கோவேந்தை செஞ்சிலம்பால் வென்றாளினுடைய சிறப்பை சொல்லுவது சிலப்பதிகாரம் என சொல்லலாம். இப்படியே சொல்லி கொண்டு போகலாமா? சொல்லலாம். இருந்தாலும் ஆசிரியர் இளங்கோவடிகள் எப்படி படிப்படியாக அந்த பெண்ணினுடைய தெய்வத்தன்மையை நமக்கு கொண்டு வந்து காட்டுகிறார், எப்படி தெய்வத்தன்மையை ஏற்றுகிறார், அந்த பெண் எவ்வாறு தெய்வமாக மாறுகிறாள் என்பதை சுருக்கமாக பார்ப்போம்.
வீட்டை விட்டு வெளியே சென்று அறியாத அந்த கண்ணகி என்னும் பெண்ணை வீட்டை விட்டு வெளியேற்றி காட்டில் பாலை நிலத்தில் கொண்டு வந்து வைத்துக் கொள்கிறார். அந்த பாலை நிலத்தில் வேடுவர்கள் அவர்களுடைய வழிபடு தெய்வமாகிய கொற்றவைக்கு விழா எடுக்கிறார்கள். அப்போது கணவனோடு வந்து இருந்த கண்ணகி அவன் முதுகு பக்கம் உட்கார்ந்திருக்கிறாள். அந்த வேடுவர்களுடைய கூட்டத்திலே மூத்த பெண்டிராக இருக்கக்கூடிய ஒரு வேட்டுவச்சி அவள் மேல் தெய்வ சன்னதம் வருகிறது. இப்பொழுது சாமி வருகிறது, சாமியை வந்து விட்டதுன்னு சொல்றோம்ல, அது தெய்வ சன்னதம். கொற்றவை என்ற அந்த தெய்வம் அவள் மேல் வந்து ஆவேசமாக அந்த முதியவள் சாலினி பேச ஆரம்பிக்கிறாள். அப்படி முதிய அந்த சாலினி பேசும் பொழுது கண்ணகியை பார்க்கிறாள். அப்படி கண்ணகியை பார்த்து, இவளோ இங்கே இருக்கக்கூடிய இந்த பெண்ணோ கொங்கச் செல்வி, குடமலை ஆட்டி, தென் தமிழ்ப்பாவை, செய்த தவக்கொழுந்து, ஒரு மாமணியாய் உலகுக்கு தொங்கிய உலகுக்கு ஓங்கிய திருமாமணி. கண்ணகி அந்த முதியவள் சொல்ல சொல்ல இவளுக்கு வெட்கம் வருகிறது. முதியவள் என்ன சொன்னால் மீண்டும் ஒரு தடவை பார்ப்போம். இவளோ இங்கே உட்கார்ந்திருக்கின்ற இந்த பெண்மணியோ கொங்கச் செல்வி, கொங்கு நாட்டினுடைய செல்வ மகள், குடமலையாட்டி, மேற்கு மலையை ஆளப்போகின்ற பெண்மணி, தென் தமிழ்ப்பாவை, இந்த தமிழ் உலகத்துக்கு நாம் ஏற்றி வைத்திருக்கின்ற ஒரு பாவை போன்றவள், செய்த தவக்கொழுந்து, தவம் செய்த கொழுந்து. இதை கொஞ்சம் நல்லா பார்க்கலாம். சீதையை பற்றி கம்பன் சொல்லும் பொழுது தவம் செய்த தவமாம் தையல் என்று சொல்லுவான். தவம் இமயமலையினுடைய ஒரு பக்கத்திலே போய் தவம் இருந்ததாம். தவம் நேரடியாக பார்க்க முடியாத ஒரு ஆற்றல், அவ்வளவுதான். அது இமயச்சாரிலே போய் தவம் இருந்தது. தவம் இருக்கின்ற அந்த தவத்திற்கு இறைவன் முன் எழுந்தருளி, நீ என்ன வேண்டி தவம் இருக்கிறாய் என்று கேட்டானா.
அப்பொழுது அந்த தவம் சொன்னதாம், நான் சீதையாக பிறக்க வேண்டும் என்று தவம் வரம் கேட்க அந்த தவமே இப்பொழுது சீதையாக பிறந்தது என்று கம்பன் பேசுகிறான். தவம் செய்த தவமாம் தையல். அதே போல இங்க பார்த்தீங்கன்னா தவம் தவம் செய்கிறது. அந்த தவம் நான் கண்ணகியாக பிறக்க வேண்டும் என்று கேட்டது. அப்படி அந்த தவம் தவமிருந்து பிறந்து வந்த கொழுந்து போன்றவள் இவள் என்று அந்த மூதாட்டி அந்த சுவாமி ஏறி வந்து கொற்றவை என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் தெய்வம் ஏறி சன்னதம் ஏறி அவள் சொல்லுகின்ற அந்த முதுமகள் சொல்லுகின்ற இந்த இடம் இருக்கிறதே மிக அருமையான இடம். ஆக முதல் படி கண்ணகி பூம்புகாரை விட்டு வெளியே புறப்பட்டு கணவனோடும் கவுந்தியடிகளோடும் மதுரைக்கு செல்லுகின்ற வழியிலே அந்த பாலை நிலத்திலே அந்த கொற்றவை கோயிலிலே இருக்கின்ற காலத்தில் இந்த பெண் தெய்வமாக போகிறாள். அந்த ஆற்றல் இவளிடத்திலே இருக்கிறது, இவளே தெய்வம் என்று முதல் படியை கொண்டு வந்து நிறுத்துகிறார் ஆசிரியர் இளங்கோவடி.